பழிதீர்த்த வங்கதேசம் பாகிஸ்தானை வீழ்த்தி மாபெரும் வரலாற்று வெற்றி. நடந்தது என்ன? பாகிஸ்தான் அணிக்கு எதிரான இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்ற வங்கதேச அணி டி டுவெண்டி தொடரை முதல் முறையாக கைப்பற்றி வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இந்த வெற்றியின் மூலம் மூன்று போட்டிகள் கொண்ட தொடரை இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வங்கதேசம் முன்னிலை பெற்றுள்ளது. சொந்த மண்ணில் பாகிஸ்தானை எதிர்கொண்ட வங்கதேச அணி நேற்று நடைபெற்ற இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் டாஸ் வென்ற பாகிஸ்தான் பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனையடுத்து களமிறங்கிய வங்கதேச அணிக்கு தொடக்கத்திலேயே அதிர்ச்சி காத்திருந்தது. தொடக்க வீரர்கள் முகமது நயீம் மூன்று ரன்கள், லிட்டன் தாஸ் எட்டு ரன்கள் எடுத்து ஆகியோர் சொற்ப ரன்களில் ஆட்டமிழந்து வெளியேறினர். Captain Najmul Hossain Shanto duck out ஆனார். எழுபத்தி எட்டு ரன்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிய வங்கதேச அணியை ஜாக்கர் அலி மற்றும் மெஹிதி ஹசன் ஜோடி சிறப்பாக விளையாடி மீட்டது. இருவரும் இணைந்து ஐந்தாவது விக்கெட்டுக்கு ஐம்பத்தி மூன்று ரன்கள் சேர்த்து அணியின் ஸ்கோரை உயர்த்தினர். அதிரடியாக விளையாடிய மெஹிதி ஹசன் இருபத்தி ஐந்து பந்துகளில் இரண்டு சிக்சர், இரண்டு பவுண்டரிகளுடன் முப்பத்தி மூன்று ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். மறுமுனையில் நிலைத்து நின்று ஆடிய ஜாக்கர் அலி நாற்பத்தி எட்டு பந்துகளில் ஐந்து சிக்சர், ஒரு பவுண்டரியுடன் ஐம்பத்தி ஐந்து ரன்கள் குவித்து கடைசி பந்தில் ஆட்டமிழந்தார். இதன் மூலம் வங்கதேச அணி இருபது ஓவர்களில் நூற்று முப்பத்தி மூன்று ரன்களுக்கு ஆட்டமிழந்தது. பாகிஸ்தான் தரப்பில் சல்மான் மிஸ்ரா மற்றும் அறிமுக வீரர் அகமது தானியல் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினர். நூற்று முப்பத்து நான்கு ரன்கள் என்ற எளிய இலக்கை நோக்கி களமிறங்கிய பாகிஸ்தான் அணிக்கு வங்கதேச பந்து வீச்சாளர்கள் சிம்ம சொப்பனமாக விளங்கினர். குறிப்பாக இடது கை வேகப்பந்து வீச்சாளர் ஷோரிஃபுல் இஸ்லாம் தனது துல்லியமான பந்துவீச்சால் பாகிஸ்தான் டாப் ஆர்டரை சரித்தார். தொடக்க வீரர் சயீம் அயூப் ரன் அவுட் ஆக ஃபக்கர் ஜமான், முகமது ஹாரிஸ் ஆகியோரை ஷேரிஃபுல் இஸ்லாம் வெளியேற்றினார். இதனால் பதினைந்து ரன்களுக்குள் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து பாகிஸ்தான் அணி தடுமாறியது. ஒரு கட்டத்தில் நாற்பத்தி ஏழு ரன்களுக்கு ஏழு விக்கெட்டுகளை இழந்து பாகிஸ்தான் அணி தோல்வியின் பிடியில் இருந்தபோது ஃபஹீம் அஷ்ரப் தனி ஒருவனாக போராடினார். அதிரடியாக விளையாடிய அவர் முப்பத்தி இரண்டு பந்துகளில் நான்கு சிக்சர், நான்கு பவுண்டரிகளுடன் ஐம்பத்தி ஓரு ரன்கள் குவித்து நம்பிக்கை அளித்தார். அவருக்கு அப்பாஸ் அஃப்ரிடி பதிமூன்று பந்துகளில் பத்தொன்பது ரன்கள் எடுத்து ஒத்துழைப்பு கொடுத்தார். எனினும் முக்கியமான நேரத்தில் ஃபஹீம் அஷ்ரப் ஆட்டமிழக்க பாகிஸ்தான் அணியின் வெற்றி கனவு தகர்ந்தது. இறுதியில் பாகிஸ்தான் அணி பத்தொன்பது புள்ளி இரண்டு ஓவர்களில் நூற்று இருபத்தி ஐந்து ரன்களுக்கு ஆட்டமிழந்து எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. வங்கதேசம் சார்பில் ஷேரிஃபுல் இஸ்லாம் மூன்று விக்கெட்டுகளையும் தன்சீம் ஹசன் சகிப் இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். இந்த வெற்றியின் மூலம் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான தனது முதல் டி டுவெண்டி தொடரை வங்கதேசம் கைப்பற்றியுள்ளது. இதற்கு முன் விளையாடிய மூன்று டி டுவெண்டி தொடர்களிலும் வங்கதேசம் தோல்வியையே சந்தித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த வெற்றி குறித்து பேசிய வங்கதேச கேப்டன் லிட்டன் தாஸ் அணியின் கூட்டு முயற்சியை பாராட்டினார். இலங்கை தொடரை தொடர்ந்து இந்த தொடரையும் வென்றது மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் குறிப்பிட்டார். பாகிஸ்தான் கேப்டன் சல்மான் அகா பேட்டிங்கில் ஏற்பட்ட சொதப்பலே தோல்விக்கு காரணம் என ஒப்புக்கொண்டார். இரு அணிகளுக்கும் இடையேயான கடைசி டி டுவெண்டி போட்டி வியாழக்கிழமை டாக்காவில் நடைபெறுகிறது.